Hi to all, அனைவருக்கும் வணக்கம். T N P S C Group two Group two ஏக்கான test batch, அதுவும் இலவச test batch, free test batch. இந்த டெஸ்ட் பேட்சோடைய முதல் தேர்வு வந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எடுத்த உடனே வந்து யூனிட் எட்டு, யூனிட் எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ரோல் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு மற்றும் சுதந்திர போராட்டத்துல பெண்களின் பங்கு, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நிறைய வரும். இப்போ ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் தான் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினுமே தமிழ்நாடு புத்தகத்துல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து வேற எங்கேயும் ஸ்கூல் புக் தாண்டி வெளியே போகவே இல்லை. ஸோ அப்போ அந்த ஸ்கூல் புக்குள்ள எப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து உங்களுக்கு டெலிகிராம்ல நான் வந்து மெசேஜ் மாதிரி கேட்டிருக்கேன். இந்த டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karpathu ஐஏஎஸ்ல இருந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா இந்த குரூப் டூக்காக ஆரம்பிக்கப்பட்டது. குரூப் டூ தொடங்கும் முன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்க படிக்க, எப்படி படிக்க, what to study, where to study, அதன் பிறகு how to study, இது எல்லாமே how to study P D F கொடுத்துருப்பேன். அந்த பிடிஎஃப்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூல வந்து என்ன லாங்குவேஜ் நீங்க, அதாவது பொது தமிழா அல்லது ஜென்ரல் இங்கிலீஷா, ஸோ இப்படி வந்து ஒரு போல் கொடுத்துருக்கேன். ஏன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பொது தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் போட போறோம். எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு இங்கிலீஷ்ல, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குலா வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இரு மொழியிலுமே வந்து ஜென்ரல் நாலேஜ் எனப்படும் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லா வந்துடும். ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் பொது தமிழ் தேர்ந்தெடுத்த மாணவர்களுக்கு பொது தமிழ் தனியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். இது எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா தான் கொடுக்கறதுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுல இந்த டெஸ்ட் பேட்ச்ல இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கீங்க பாருங்க, group two test batch question topic one. So இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்ல மேலே இருக்கும் கேள்வித்தாள்களை பாருங்கள். அதில் இடம்பெற்றுள்ள இருபத்தஞ்சு கேள்விகளில் எத்தனை கேள்விக்கு சரியாக விடை அளிக்க முடிகிறது என்று கூறுங்கள். இது யாருக்கு அப்படின்னு கேட்டா ஆல்ரெடி group four எழுதிருப்பீங்கல்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு என்னால எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு முப்பது சதவீதம், அதாவது மொத்தமே பத்தே பத்து பேர் தான் ஓட் போட்டிருக்கீங்க. ஏன்னா இது இப்பதான் போட்டது, சுட சுட போட்ட ஓட்டு போல். ஸோ இதுல மூணு பேருக்கு வந்து எனக்கு இருபத்தஞ்சு அடிக்க முடியுது, சிலருக்கு வந்து அது ஓட் மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ரேஷியோ ஒரு பதினோரு பேர் வந்து ஓட் போட்டிருக்கீங்க. இதுல வெறும் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு தான் என்னால அடிக்க முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் டஃபா வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல ஈஸியான கேள்விகளாகவும் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து தோணும். ஸோ இப்போ இந்த கொஸ்டின்ஸை நம்ம வந்து பார்க்கலாமா? இந்த கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுதா? அதாவது நம்ம T N P S C YouTube மாணவர்களுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி வந்து உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவரது வழக்கம் என்று மூதறிஞர் ராஜாஜியால் பாராட்டப்பட்டவர் யார்? மூதறிஞர் ராஜாஜியாலேயே பாராட்டப்பட்டிருப்பார்ப்பா, செம்ம ஆளுப்பா, மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்பட்ட நபர் யார்? முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்கனார். ரைட். அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு என்ன? ஏன்னா தமிழ்நாடு தமிழ் பெ அதாவது விடுதலை இதுல வந்து பெண்களுடைய பங்கு அப்படின்னு சொல்லி வரும்போது வேலு நாச்சியார் ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருப்பாங்க. ஸோ அதனால இந்த கேள்வி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க. ஆஹ் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்டது. Savitribai Phule is the first women teacher in the country. நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. இதுல எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரியா தான் இருக்கு. டென்த் புக்லயே வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கும், நீங்க பார்க்கலாம். ஸோ இது ரெண்டுமே சரியா தான் இருக்கு. சரி, ஆஹ் ரெண்டுமே சரியாகத்தான் இருக்கு, ரெண்டுமே சரிதான். ஒன் அண்ட் டூ கரெக்ட், கரெக்ட்னு போட்டேன். எத்தனை நிறைய பேருக்கு வந்து ஓஎம்ஆர்ல கரெக்ட் கரெக்ட்னு இருக்கும் பக்கத்துல. ஸோ நீங்க வந்து ஓஎம்ஆர்ல வந்து ஆப்ஷன் பி இருக்கும், ஆப்ஷன் சி இருக்கும். ஆப்ஷன் சி டிக் பண்றதுக்கு ஆப்ஷன் பி போட்டு வந்திருப்பீங்க. தெரிஞ்சே தப்பு பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஆகும். இப்ப நான் பண்ணேன்ல அந்த மாதிரி. ரைட், கொஞ்சம் கவனமா இருப்போம். அடுத்தது இந்த கொஸ்டின் பாருங்க. கற்றறிந்த மக்களுக்கு பொது மக்களுக்கும் இடையே ஓர் இணைப்பை, கற்றறிந்த மக்களுக்கும் பொது மக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியுள்ளது. அதுவே சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதல் அடியாகும். இந்திய தொழிலாளியின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றியாகும் என புல புகழாரம் சூட்டியவர் யார்? இப்படி சொன்னது யாரு? Who said அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படி சொன்னது யார் அப்படின்னு கேட்டா அரவிந்த் கோஸ். அரவிந்த் கோஸ். இது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த ஸ்கூல் புக்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. V O C purchase two steam vessels and drone between, அதாவது இரண்டு நீராவி கப்பல்களை விலக்கி வாங்கி அதை ஆஹ் எங்க இருந்து எங்க ஓட்டி ஆஹ் விடப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ட்ரோன் அப்படின்னா மிதக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். தூத்துக்குடியில இருந்து கொழும்பு, இலங்கை கொழும்பு வரைக்கும். இதுக்கு ஷேர்ஸ் எல்லாம் விட்டுருந்தாங்க, எத்தனை ஷேர் பங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு.
குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. சாரி, அதனுடைய முதலீடு கேபிட்டல் பத்தி கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோர்ல. இப்ப முடிந்த குரூப் ஃபோர்ல கேபிட்டல் எவ்வளவு, பத்து லட்சமா, இருபது லட்சமா, அஞ்சா, ஆறா, ஏழா, எட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி எத்தனை பங்குகளாக இதை வந்து பண்ணாரு, வெளியே பங்குகளா வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாரு, இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதை நான் ஃபுல்லாவே சொல்லிட்டேன். டுவெல்த் புக்கு படிங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்ல இருக்கும் படிங்க, டென்த்து புக்ல இருக்கும். ஸோ இதுல எல்லாம் வந்து இருக்கக்கூடிய, ஏன் தமிழ் புக்ல கூட, அதாவது சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கிறதுல பாத்தீங்கன்னா வந்து தமிழ் புக்கு நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ் புக்ல இருக்கும். இப்ப எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்றேன். இங்க பாத்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோர்ல கேட்ட கேள்வி, குரூப் ஃபோர்ல இங்க பாருங்க, பெண்மை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி ரெட்டி என்ன பண்ணிருக்காங்க, தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் ஆஹ் இதை நிறைவேற்றுறதுக்கு இவங்க தான் முக்கிய காரணமா இருந்தவர். அதுக்கு உறுதுணையா இருந்தது யார் அப்படின்னு தான் கேள்வி குரூப் ஃபோர்ல. இங்க பாருங்க, தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவே நிறைவேற துணை நின்றவர். சோ அப்ப யாருக்கு துணை நின்றாரு? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு. யாரு நின்னாங்க? மூவலூர் ராமாமிர்த அம்மையார். சோ இதுதான் கொஸ்டின், இதுதான் குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். புரியுதா உங்களுக்கு? ரைட். சரி, இப்ப ஆறாவது கேள்வி வந்து பாருங்க, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டாலே செத்த பணம் கூட அப்படின்னு எந்திரிச்சு நிக்குமா. செத்த பிணம் கூட ஆஹ் உயிர் பெற்று எழும் எழும் புரட்சி ஓங்கும், எழும் புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டா பின்ஹே என்று கூறியவர் பின்ஹே. இந்த கேள்வி பாருங்க, இந்த கேள்வி எந்த புக்ல இருந்து, புக்கு அதாவது ஆஹ் ஒரு க்ளூ வேணா கொடுக்குறேன். இது வந்து ஒன்பதாவது புக்ல இருக்கு. ஒன்பதாவது புக்ல எந்த சப்ஜெக்ட்ல இருக்குன்னு சொல்லிடுங்க பாப்போம். ஓகேங்களா? சோ இது வந்து இப்ப புதுசா படிக்கிறவங்களுக்கு தெரியாது, ஆனா ஆல்ரெடி படித்த மாணவர்களுக்கு நிச்சயமா தெரியும். ரைட்டா? ஆல்ரெடி படிச்சிருக்கீங்கன்னா இந்த கொஸ்டின் ஈஸியாவே அடிச்சிருவீங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள் தான் என்று கூறியவர் யார்? இது கண்ணை மூடிட்டு நிறைய பேருக்கு தோன்றக்கூடிய ஆன்சர் எதுன்னு கேட்டார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இல்லைன்னா முத்துராமலிங்க தேவர். பட் நான் சொல்றேன் இது ரெண்டுமே ஆன்சர் கிடையாது. ஓகே, இந்த ரெண்டு ஆப்ஷனையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஏழாவது கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. புக்கு வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கு. ஆனா அது வந்து எந்த பாடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது எந்த பாடத்துல என்ன யூனிட்னு சொல்லுங்க, அழகுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க, கீழ்கண்ட கூற்றுக்கு பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், மதுரை சம்பந்தமா வந்திருக்குல்ல, சோ அப்ப கொஸ்டின் கேட்பாங்க. எஸ்ஐஎல்எஃப் எப்ப வந்து ஆரம்பிக்கப்பட்டது? டென்த் புக்லயே இருக்கும். எஸ்ஐஎல்எஃப் நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. விஓசி அதாவது வ உ சிதம்பரனாருடைய இதழ்கள் நடத்திய இதழ்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேசாபிமானி, சூரியோ சாரி மன்னிக்கணும், விவேகபானு இந்து தேசம், சூரியோதயம் கிடையாது. இதெல்லாம் வந்து த ஹிந்து அண்டு சுதேசி மித்ரனுக்கு பின்பு வந்தது. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே இது வந்து எதனை வந்து முன்னோடியா வச்சு வந்துச்சுன்னு கேட்டா த ஹிந்து அண்டு சுதேசி மித்ரனை முன்னோடியா வச்சு வந்தது, ஊக்கமை ஊக்கமளித்து வந்த பத்திரிகை தான் இந்த ஆப்ஷன் பில இருக்கக்கூடியது, ஏல இருக்கக்கூடியதெல்லாம். ஓகேயா? ஸோ அப்போ த ஹிந்து அண்ட் சுதேசி மித்ரன் கிடையாது, இந்த ரெண்டு தான், விவேகபானு இந்து தேசம், இந்த ரெண்டும் தான். ஓகே சரி. அடுத்தது முத்துச்சாமி. இவர் வந்து மொதல் ஜட்ஜா வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்தாரு. எப்பன்னு கேட்பாங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல நைன்த் லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஏழு. நீங்க போய் பாத்தீங்கன்னா வந்து கிளியர் கட்டா கிறிஸ்டல் கிளியரா இது இது கிளாஸும் எடுத்தேன்ப்பா, இது நான் வந்து கிளாஸ் எடுத்தேன், அந்த கிளாஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ரைட்டா? ஸோ நீங்க முத்துச்சாமி, ஓகே முத்துச்சாமி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பாருங்க, அதுல அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இந்த இது இது ரிப்பீட் கொஸ்டின் கண்ணா, நைன்த் லெசன்ல மொதல் இருக்கும், நேத்து கிளாஸ்ல நான் நடத்திருப்பேன். ஹைகோர்ட் ஜட்ஜா ஃபர்ஸ்டா வந்தது மெட்ராஸ் பிரசிடென்சில வந்திருப்பாரு எயிட்டீன் செவன்டி செவன். அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? திலகர் டெனன்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்னும் நூலை தமிழ் மொழியாக்கம் செய்தவர் வ உ சி. கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இந்தியா என்ற வார இதழ் தீவிர தேசியவாதிகளின் குரலாக மாறியது. இதுல ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி மட்டும்தான், ஆப்ஷன் டி ஒன்லி. ஸோ அப்ப இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு என்ன ஆன்சர்? முதல் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு ஆன்சர் யார்? யார் வந்து அதாவது என்ன சொல்ல, திலகர் தான் அந்த டெனன்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிறத வந்து ஆஹ் பாலகங்காதர திலகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஓகேங்களா? ஆனா அதை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணது யாரு உங்களுக்கு தெரியுமா? இல்ல இதுல ஏதாவது இந்த கொஸ்டின்ல ஏதாவது தவறு இருக்கா தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான், படிப்படியாக ஸ்கூல் புக் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. ஸோ செகண்ட் வந்து கரெக்ட்னு கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென, இது சொன்னது யாரு? பாரதி யாரு? தமிழ்நாடு போயட் ராஜாஜியால் தமிழ்நாட்டு கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பாரதியார் தான்.
மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? நிறைய இது ரிப்பீட் கொஸ்டின், இதுவும் ஏகப்பட்ட தடவை கேட்ட கேள்வி. Churchill, Winston Churchill. Netaji visited Madurai at the invitation of Muthuramalinga Thevar. Muthuramalinga Muthuramalinganar அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வந்த வருடம், வருகை தந்த வருடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து மதுரைக்கு வந்து ஆஹ் மகாத்மா காந்தி அஞ்சு தடவை வந்திருக்காரு. நேதாஜி அவர்கள் எத்தனை தடவை வந்திருக்காங்க, இதுவும் கேள்வி. நேதாஜி தடவை நேதாஜி வரும்போது முத்துராமலிங்க தேவர் ஒரு முக்கிய பங்கு வந்து இருக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஆறு, ஓகேங்களா, ஞாபகத்துல இருக்கணும். அதே மாதிரி இந்த கொஸ்டின், இது நான் நேத்து கிளாஸ்லயும் நடத்தினேன். இந்த உப்புக்காக மொத மொத ஃபைன் கட்டினது யாரு? ருக்மணி லக்ஷ்மிபதி, ஞாபகத்துல வச்சுக்கணும். வேதாரண்யத்துல வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணியிருப்பாங்கல்ல ராஜாஜி தலைமையில. ஸோ அப்ப வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய பெண்கள் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இங்க கொஸ்டினே என்னன்னு கேட்டா அந்த ஃபர்ஸ்ட் தான், ஃபர்ஸ்ட் விமன். அப்ப நிறைய பேர் பல பெண்கள் அபராதம் கட்டியிருக்காங்க. ஆனா முதல் பெண்மணி யாருன்னு கேட்டா ருக்மணி லக்ஷ்மிபதி. ரைட், அடுத்த கேள்வி பாருங்க. மணியாட்சியில் வாஞ்சிநாதன் மாவட்ட ஆட்சியர் ஆஸ் துரையை சுட்டு கொன்ற போது இங்கிலாந்து மன்னரா இருந்தது யார் அப்படிங்கிறதான் கொஸ்டின். நிறைய பேருக்கு தெரியும், மணியாட்சியில தான் சுட்டு கொன்னாரு, வாஞ்சிதான வாஞ்சிநாதன் தான் சுட்டு கொன்னாரு. பாரத மாதா அந்த சீக்ரெட் சொசைட்டி வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துச்சு, எல்லாம் ரைட்டு தான். வாவேசு ஐயர் இதெல்லாம் தெரிஞ்சிடும், ஆனா இது தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதுதான் கொஸ்டினுடைய ஹைலைட்டே. ஜார்ஜ் ஃபைவ், ஐந்தாம் ஜார்ஜ். சதி என்னும் சடங்கு சாஸ்திரங்களால் கட்டளையிடப்படவில்லை என்பதை கட்டுரையின் மூலம் எடுத்து கூறியவர் யார்? இப்ப சதின்னு வந்துருச்சுனாலே வந்து வில்லியம் பென்டிக் வருவாரு, அதே நேரத்துல ராஜாராம் மோகன் ராய் வருவாரு. ஸோ அப்ப இந்த சதி அப்படிங்கிறது சாஸ்திரத்துல இல்ல அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டா ராஜாராம் மோகன் ராய். சாஸ்திரத்துல எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிடுக்குப்பிடி போட்டிருப்பாரு. சரி, ரைட். அடுத்தது இருபதாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டு ரெண்டு கூற்று வந்து இருக்கு. இது நீங்க வந்து என்ன சொல்ல, இது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா கேட்ட கொஸ்டின் தான். ஓகே, இது இதை பேஸ் பண்ணி இதே மாதிரி வந்து TNPSC லையும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி TNPSC லையும் கொஸ்டின் வந்துருக்கு. ஸோ அப்போ இந்த நியூ இந்த national education policy for women empowerment was passed under new national education policy nineteen seventy சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து தப்பு. இந்த சொன்ன இந்த கூற்று வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ரெண்டாவது Mahila Samakhya programme mainly focused on women empowerment, இது ரைட்டு. ஸோ அப்போ ஒன் தப்பு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஓகே, ஸோ இப்போ கொஸ்டின் என்னன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது இந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக இருக்கிற இந்த இது வந்து எந்த எஜுகேஷன் பாலிசியில வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. Okay, national education policy nineteen செவன்டி சிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அந்த எஜுகேஷன் பாலிசியில world action for world plan of action for women அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ இந்த விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக எந்த இதுல வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா விமன் எம்பவர்மெண்ட் ஆக்ட் அப்படின்னே வந்து தனியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி national mission for empowerment of women அப்படின்னு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பன்னெண்டுல விமன் மினிஸ்ட்ரியில இருந்து, ஓகேங்களா? ஸோ அதுல இருந்தும் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, ஸோ இப்படி நிறைய தகவல்கள் வந்து இருக்குப்பா, ரைட்டா? ஸோ அதே மாதிரி national policy national policy for women அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ஒரு ப்ரோக்ராமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ரைட்? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். அடுத்தது போயிடலாமா? அடுத்தது வந்து பாருங்க, Lord Willi William Bentinck passed Sati regulation act. நிறைய தடவை இந்த சட்டத்துடைய அந்த விதிமுறை எண் கேட்டிருக்காங்க, பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். விதிமுறை பதினெட்டு. இந்த பதினெட்டுனே நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இது ரோமன் லெட்டர்ல தான் கொடுத்துருப்பாங்க, கேட்பாங்க. இது எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. டிசம்பர் நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் ஏ. அடுத்தது இந்த இது பாருங்க, English medium students and Tamil medium students. Tandoori, அதாவது உங்களுக்கு ஃபுல்லா தெரியுதா? இதுல வந்து சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஓகே, சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். கந் கந்தூரி வீர வீரசலிங்கம் பத்லு தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப கால போராளி. மேலும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல முதல் பெண் பள்ளியை, இங்க இங்க இந்த வருஷம் பார்த்துக்கோங்க, வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப எழுவத்தி நாலுல தான் வந்துச்சா என்ன? வருஷம் பார்த்தாலே தெரியுது. எழுவத்தி நாலுல கவர்மெண்டே கொண்டு வந்துட்டாங்களப்பா நிறைய ஸ்கூல்ஸ பெண்களுக்கு. ஸோ அப்ப இந்த வருஷத்துலயே வந்து ஏதோ தப்பு இருக்கா? அப்ப ஆப்ஷன் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிடலாம். ஆப்ஷன் ரெண்டை நீக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒன்றே ஒண்ணு, இது மட்டும்தான். இந்த மாதிரியும் சம்டைம்ஸ் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Okay, he publish magazine called Vivekabhanu. நம்ம விவேகபானு யார் வந்து கொண்டு வந்தாங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். விவேகபானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஓகேயா, ஹிந்து நேசம் மற்றும் விவேகபானு வஉசி அவர்கள் கொண்டு வந்தது. ஸோ அப்புறம் எப்படி வந்து இது இருக்கும்? இதுவும் தப்பு தான். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்தது. TNPSC பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு கொஸ்டின்ல கேட்ட நேரடி கேள்வி இன்னொரு கொஸ்டின்ல வந்து மறைமுகமாக ஸ்டேட்மெண்ட்லயோ இல்ல மேட்ச் the ஃபாலோயிங்லயோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்னு மற்றும் மூணு மட்டும்தான் ரைட்டு. அடுத்த கேள்வி பாருங்க. இங்க இது வந்து ரொம்ப ஈஸியானதுப்பா. தேவதாசி ஒழிப்பு முறை எப்ப வந்துச்சு?
English medium students, devadasi ஒழிப்பு முறை எப்போ வந்துச்சு? Sarada Sadan widow remarriage act as well as Indian National Social Conference இது எப்போ வந்துச்சு? இந்த மெட்ராஸ் தேவதாசி ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் வந்துருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆப்ஷன் ரெண்டு. நேஷனல் சொசை சோசியல் கான்ஃபரன்ஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல நடந்திருக்கும். ஸோ அப்போ ரெண்டுக்கு பிக்கு வந்து ஃபோர். ஸோ அப்போ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி தான் answer. Bethune school founded by J E D Bethune in the year dash. எந்த வருஷத்துல கொண்டு வந்திருக்கிறாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல எது சரி அப்படின்னு சொல்லி, சாரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. தவறானதை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதுதான் கொஸ்டின். இதுல நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டு. இது வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க? நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட் எதுக்காக கொண்டு வந்தாங்க? இது வந்து சைல்டு மேரேஜுக்காக கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? Native marriage act eighteen seventy two child மேரேஜுக்காக கொண்டு வந்திருப்பாங்கப்பா. இது வந்து not applicable to, இந்த ஆக்ட் வந்து லிமிட்டட் தான். ஓகே, ஸோ இதுக்கு அடுத்து இதனை தொடர்ந்து வந்து நீங்க சாரதா சட்டத்தை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ இது இந்த நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட் மாதிரியே வந்து அடுத்து இந்தியன் கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட் இதுவும் வந்திருக்கும். Seventy ninety eighteen seventy two eighteen seventy two இருக்கும். அப்போ வைஸ்ராய் இருந்தது யார் அப்படின்னு கேட்டா நார்த் புக்னு ஒரு Brooke, N O R T H B R O O K, North புரூக்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவர் தான் அந்த சட்டத்தை கொண்டு வருவார். ஓகே, ஸோ அப்போ ஏன் ஏன் நான் அந்த லார்டு பத்தி சொல்றேன்னா அதையும் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது மட்டும்தான் தப்பு. Right, option B. எத்தனை பேருக்கு சரியா தெரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. இது வரைக்கும் Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி நீங்க Karpathuias டெலிகிராம் சேனலுக்குள்ள வந்தீங்கன்னா, அஃபீஷியல் டெலிகிராம் சேனலுக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா இந்த இந்த சேனல் பத்தி நான் வந்து கொடுத்துருப்பேன். அதாவது இந்த டெலிகிராம் இதை பத்தி நான் வந்து கொடுத்துருப்பேன், நீங்க பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம். இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல அந்த டெலிகிராம் பத்தி நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. சரி, நீங்க கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க் மூலியமா நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ லிங்க் மூலியமாக நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெலிகிராம் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்சிரும். ஸோ மஸ்ட் ஜாயின் this. இந்த டெலிகிராம் தான்ப்பா. Okay, Telegram group two group two A twenty twenty four fresh பேட்ச்னு இந்த டெலிகிராம் இருக்கும், இதில் ஜாயின் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.